முல்லை பெரியாறு அணைக்கு மாற்றாக புதிய அணை கட்ட முயற்சிக்கும் Kerala அரசை கண்டித்து Kerala எல்லையை முற்றுகையிட ஊர்வலமாக சென்ற விவசாய சங்கத்தினரை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர். theni, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்ட மக்களின் நீராதாரமாக திகழும் முல்லை பெரியாறு அணை 128 ஆண்டுகள் பழமையானது. இந்த அணை பலவீனமாக உள்ளது என Kerala அரசு பல ஆண்டுகளாக பொய் பிரச்சாரங்களை பரப்பி வருகிறது. இது மட்டுமல்லாமல் முல்லை பெரியாறு அணைக்கு மாற்றாக அணையிலிருந்து வல்லக்கடவு செல்லும் பாதையில் 366 மீட்டரில் புதிய அணைக்கான இடம் தேர்வு செய்தது மட்டுமல்லாமல் நிதி ஒதுக்கீடும் செய்துள்ளது. புதிய அணை கட்டுவதற்கான மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்திடம் Kerala அரசு அளித்த விண்ணப்பம் மே 28ஆம் தேதியன்று நிபுணர் மதிப்பீட்டு குழுவின் பரிசீலனைக்காக பட்டியலிடப்பட்டுள்ளது. Kerala அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்தும் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் Kerala வின் புதிய அணை கட்டும் திட்ட அறிக்கையை நிராகரிக்க கோரி விவசாய சங்கங்கள் theni மாவட்டத்தில் உள்ள தமிழக Kerala எல்லையை இணைக்குமான குமுளியில் முற்றுகையிடுவதற்காக லோயர் கேம்ப் பேருந்து நிலையத்தில் இருந்து ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலமாக சென்றவர்களை பென்னிக்குவிக் மணிமண்டபம் அருகே காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அதனைத் தொடர்ந்து விவசாய சங்கத்தினர் மணிமண்டபம் பகுதியில் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்கம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு கள் இயக்கம், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாநில எல்லையில் நடைபெற்ற போராட்டம் காரணமாக அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது என்பதற்காக ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
அளந்து கொடு அளவாறு அணைக்கான நீர் தேங்கும் பகுதிகளை, நீர் தேங்கும் பகுதிகளை அளந்து கொடு, அளந்து கொடு.